Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
என் புள்ள திருச்சி 10 வருஷம் ஆகுது சார். போலீஸுக்கு இதுக்கு எந்த மோட்டிவும் இல்லை சார். சம்பவம் செஞ்சுன்னு வர முடியல. இப்ப என் புள்ள செத்தா அவன் வருவான் உள்ள. இவங்க கேஸ் முடிக்கிறதுக்கு வாய்ப்பு.
முடிவுக்கு வந்த ரவுடியின் சாம்ராஜ்யம். யார் இந்த காக்காத்தோப்பு பாலாஜி? மிரட்டும் கிரைம் பின்னணி. சம்போ செந்திலுக்கு என்ன தொடர்பு? குற்றம் சாட்டும் ரவுடியின் தாய்.
5-6 கொலை பண்ணிட்டாங்க ஹாஸ்பிட்டலே.
இவர் கையில துப்பாக்கி வச்சிருந்ததா சொல்றாங்களே.
அதுதான் கிடையாது கிடையாது. அன்னைக்கு சம்பவத்தை அன்னைக்கு பொண்டாட்டி வீட்டுல இருக்கிற அவ்வளவு பிடிக்கிறதால அப்போ நீங்க எல்லாம் கூட்டு கலவா நீங்க. என் குழந்தை.
சென்னை கொடுங்கையூர் முல்லைநகர் பகுதியில் அதிகாலை நேரத்தில் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அதிவேகமாக வந்த ஒரு காரை மடக்கி சோதனையிட முயன்றபோது கார் நிற்காமல் சென்றது. இதனையடுத்து போலீசார் அந்த காரை விரட்டி சென்று வியாசர்பாடி BSNL குடியிருப்பு அருகே மடக்கினர். அப்போதுதான் காரில் இருந்தது பிரபல ரவுடி காக்கா தோப்பு பாலாஜி என தெரிய வந்தது. அவரை போலீசார் பிடிக்க முயன்றபோது 2 முறை துப்பாக்கியால் போலீசாரை சுட்டதாக போலீசார் கூறுகின்றனர். அப்போது போலீசார் ஒதுங்கிக் கொண்டதால் ஒரு குண்டு கொடுங்கையூர் காவல் ஆய்வாளர் சரவணன் வாகனத்தின் மீதும் மற்றொரு குண்டு அருகில் உள்ள சுவற்றிலும் பாய்ந்ததாக போலீசார் கூறுகின்றனர். இதனால் வேறு வழியின்றி கொடுங்கையூர் காவல் ஆய்வாளர் சரவணன் தற்காப்புக்காக துப்பாக்கியால் சுட்டதில் மார்பில் குண்டு பாய்ந்து காக்காத்தோப்பு பாலாஜி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதனையடுத்து அவரின் உடல் பிரேத பரிசோதனைக்காக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனை பிணவரைக்கு வந்த பாலாஜியின் தாயார் கண்மணி செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், கடந்த 10 ஆண்டுகளாக என் மகன் எந்தவித குற்ற சம்பவங்களிலும் ஈடுபடாமல் இருந்து வந்த நிலையில் காவல்துறையினர் வேண்டுமென்றே தன் மகனை சுட்டு கொன்றுவிட்டதாக கண்ணீர் மல்க தெரிவித்தார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தேடப்படும் முக்கிய குற்றவாளிகளில் ஒருவரான சம்போ செந்திலை பிடிக்க முடியாமல் காவல்துறையினர் திணறி வருவதாகவும் அவரது மனைவியை கூட காவல்துறையினர் விசாரிக்காமல் இருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் தனது மகன் பாலாஜியின் நண்பர்கள் 6 பேரை சம்போ செந்தில் திட்டமிட்டு கொலை செய்துவிட்டதாகவும் தனது மகனை அவரால் கொல்ல முடியாத காரணத்தால் காவல்துறையினரின் துணையோடு தனது மகனை சுட்டுக் கொண்டு விட்டதாக பாலாஜியின் தாயார் பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்தார். 36 வயதான பிரபல ரவுடி காக்காத்தோப்பு பாலாஜி மீது 25 கொலை வழக்குகள், ஆள் கடத்தல், அடிதடி, பணம் கேட்டு மிரட்டல் என 59 வழக்குகள் நிலுவையில் உள்ளன.
12 முறை குண்டர் தடுப்பு காவலிலும் கைது செய்யப்பட்டுள்ளார். காக்காத்தோப்பு பாலாஜி பள்ளியில் படிக்கும் போதே டீச்சர் கேட்ட கேள்விக்கு உறவினர் போலவே நான் ரவுடியாவேன் என்று கூறி ஆசிரியரை அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறார். இதனால் கல்வியில் நாட்டம் இல்லாமல் 9ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்த இவர் ஆரம்ப காலத்தில் அடிதடி வழக்குகளில் கைது செய்யப்பட்டு காவல் நிலையத்திற்கு சென்றார். 1990களில் சாதாரணமாக சிறு சிறு அடிதடிகளில் ஈடுபட்ட பாலாஜி பின்னர் வியாசர்பாடி நாகேந்திரன் தொடர்பால் தொடர் கொலைகள், ஆள்கடத்தல், கொலை முயற்சி போன்ற வழக்குகளால் பிரபலமானார். சக ரவுடிகளால் காக்காத்தோப்பு பாலாஜி என அழைக்கப்பட்டு போலீஸ் ரெக்கார்டிலும் காக்காத்தோப்பு பாலாஜி ஆனார். ரவுடிகளுக்கு இடையே நடந்த கொலைகள், கூலிப்படைகளை ஏவி கொள்ளுதல் போன்ற காரியங்களால் சென்னையின் பல காவல் நிலையங்களில் காக்காத்தோப்பு பாலாஜி மீது பல வழக்குகள் உள்ளன. சென்னை மூலக்கொத்தளம் பகுதியைச் சேர்ந்த ரவுடி ஒருவரின் அண்ணனை கொலை செய்ததுதான் பாலாஜியின் முதல் குற்ற சம்பவம் என்று கூறப்படுகிறது. இப்படி தொடர் குற்ற சம்பவங்களுக்கு பின்னரே பாலாஜி என்கிற பெயர் காக்காத்தோப்பு பாலாஜியாக மாறியது. காக்காத்தோப்பு பாலாஜி செய்த கொலை சம்பவங்களில் முக்கியமானது பில்லா சுரேஷ் கொலை. வடசென்னையைச் சேர்ந்த பில்லா சுரேஷ் என்பவரை அவரின் வீட்டின் மேற்கூரையை உடைத்து உள்ளே இறங்கி அவரின் மனைவி கண் முன்னரே காக்காத்தோப்பு பாலாஜி கொலை செய்தார். இந்த கொலைக்கு அடுத்த அரை மணி நேரத்தில் ரவுடி விஜி என்பவரும் பாலாஜியால் கொலை செய்யப்பட்டார். இந்த இரட்டை கொலைகள் வடசென்னை பகுதியில் இன்றளவும் பேசுபொருளாக இருப்பதோடு இந்த சம்பவத்தால் வடசென்னையில் காக்காத்தோப்பு பாலாஜியின் பெயரும் பிரபலமானது. ரவுடியாக இருந்தபோதே செம்மர கடத்தலிலும் ஈடுபட்டதால் பணமழையில் நனைந்திருக்கிறார் காக்காத்தோப்பு பாலாஜி. சிறைக்கு செல்வதும் பிறகு வெளியில் வருவதும் என்பதே லைஃப் ஸ்டைலாக வைத்திருந்த காக்காத்தோப்பு பாலாஜி கடந்த 2020ஆம் ஆண்டு தனது நெருங்கிய நண்பரான தாதா சிடி மணியுடன் காரில் சென்றபோது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தற்போது தேடப்படும் முக்கிய குற்றவாளியான சம்போ செந்தில் தரப்பினரால் நாட்டு வெடிகுண்டு தாக்குதலுக்கு உள்ளானார். அந்த சம்பவத்தில் நூலிலையில் தப்பிய காக்காத்தோப்பு பாலாஜி கைதாகி சிறை சென்று திரும்பிய நிலையில் ஆந்திர எல்லையோர பகுதிகளில் பதுங்கியிருந்து வழக்கம் போல தனது ஆட்கள் மூலம் ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து, மாமூல் வசூலில் ஈடுபட வந்ததாக கூறப்படுகிறது. போலீசாரின் தொடர் நெருக்கடி காரணமாக சென்னை நகருக்குள் தலை காட்டாமல் இருந்த நிலையில் திடீரென அதிகாலையில் காக்காத்தோப்பு பாலாஜி போலீசாரால் என்கவுண்டர் செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
என் புள்ள மேல எந்த தப்பும் கிடையாது சார். 10 வருஷத்துக்கு முன்ன பிரச்சனை எல்லாம் வந்து எல்லா கேஸும் முடிச்சுட்டான். ஒரு கேஸு கூட கிடையாது. அப்படியே இருந்தாலே இவங்க சும்மா வந்து தொல்லை பண்ணிருந்தாங்க. இப்ப கூட வந்து எங்க இருக்கிறான், இடத்த சொல்லு, எங்க போறான், எங்க தங்குறான் எனக்கு தெரியாது.
என்ன பண்ணாங்க மேடம்? தொல்லைன்னா எப்படி, என்ன பண்ணாங்க?
அப்ப எப்படி நீ பாக்குற? நான் முன்னெல்லாம் கோர்ட்டுக்கு வந்தா பார்ப்பேன். இப்ப எனக்கு உடம்பு சரி எல்லாமே ஆபரேஷன் பண்ணிருக்கிறேன், இடுப்பு காலெல்லாம் போக முடியல.
ஏய் கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா.
அதனால வந்து நான் போகல சார். நேத்து 8 மணிக்கு எனக்கு போன் பண்றான் சார். என் குழந்தைக்கு பிறந்த நாள், எங்க பேசிக்கு நான் வரமா, குழந்தைங்களுக்கு துணி எடுக்க வரேன்னு சொன்னேன் சார். என் புள்ள திருந்து 10 வருஷம் ஆகுது சார். பழைய கேஸ் எல்லாம் முடிச்சுட்டு திருது ஒரு வரமெல்லாம் கோர்ட்டு வரமெல்லாம் சொல்லுவாங்க, 10 வருஷம் கேஸ் எப்ப ஒரு கல்யாணம் பண்ணிக்கோ, உன்னை அப்பதான் போலீஸ் இது பண்ணுவாங்க கொள்வாங்கன்னு. போலீஸுக்கு இதுக்கு எந்த மோட்டிவும் இல்லை சார். இது ஒரு வந்து ஒரு பிரச்சனையில நடந்திருக்குது.
என்ன பிரச்சனை மேம்?
சம்பவம் செஞ்சிலும் வர முடியல. பாம் அடிச்சாரு இல்லைங்களா, பாலாஜி அடிக்கணும்னு அடிச்சான், அதுலயும் பாலாஜி தப்பிச்சிட்டான். இப்போ இவன் கேஸுக்கு வரணும்னா அவன் வந்தா தானே இவங்க இந்த கேஸை முடிக்க முடியும் இந்த ஆட்சியில. அதனால என்ன பண்ணிட்டான், அவன் யார் யாருக்கு பணம் கொடுக்கணுமோ அவங்க அவங்களுக்கு பணத்தை கொடுத்து சரி கட்டிட்டான், செஞ்சிட்டான், சரி கட்டிட்டான். இப்ப என் புள்ள செத்தா அவன் வருவான் உள்ள, இவங்க கேஸ் முடிக்கிறதுக்கு வாய்ப்பு. அதுதான் சார் நடந்தது. என் புள்ள நேத்து 8 மணிக்கு பேசுறானே, என் பேத்திங்க தூங்கின்னு இருக்குது, என் பேத்திங்க தூங்கின்னு இருக்குது. அம்மா எழுப்புமா, இந்நேரம் வரல தூங்குறாளுங்களான்னா. இல்லப்பா குழந்தைங்க எல்லாம் ஒன்னா தூங்குதுங்கன்னு. அப்ப அவன் என்ன சொன்னான், போட்டா அப்படி அவளுங்க 2 பேரும் அப்படின்னா. எப்ப அம்மா ஆயா எல்லாம் ஒன்னா தூங்குறாங்க, நான் வரமான்னா வராதே போயிட்டானே என் குழந்தை.
அம்மா, நேத்து உங்களை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வண்டியில கூட்டிட்டு போறதா சொல்றாங்கம்மா.
பொய், அது பொய் இல்ல பொய். அவன் கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கான். எப்பவுமே திருப்பதிக்கு தான் போவான் அவன், வேற எந்த கோயிலுக்கும் போக மாட்டான். உனக்கு கால் சரியாகட்டுமா, நம்ம ஒரு டூர் திருச்செந்தூருக்கு போனண்டா, உன் ராசி திருச்செந்தூருக்கு போனண்டான்னு. கால் சரியில்லையே, நான் எங்கன்னா இட்டுன்னு சுத்தத்துக்கு ரெடி ஆகட்டும், நம்ம எல்லாம் போலாமான்னு.
உள்நோக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்ல ஏதாவது உள்நோக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? என்ன உள்நோக்கம் நினைக்கிறீங்க?
என் பிள்ளைக்கு எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது சார்.
இல்ல இப்ப இந்த மாதிரி என்கவுண்டர் பண்ணதுல என்ன உள்நோக்கம்?
இருக்கு சார். இவங்களுக்கு என்னன்னா, இந்த இவனை முடிச்சுட்டா நம்ம பேர் எடுத்துக்கலாம், அதுதான்.
இவர் கையில துப்பாக்கி வச்சிருந்ததா சொல்றாங்களே.
கிடையாது கிடையாது. துப்பாக்கி வச்சிருந்தா குண்டு போட்ட அன்னைக்கு அவனை சூட் பண்ணிருப்பான். அவனே மூஞ்ச காட்ட மாட்டானே, அவனை பிடிக்கிறதுக்கு இல்லையே. என் புள்ள செஞ்சில குடிக்கிறதானே போலீஸ்.
யாரு?
இப்ப சார் என் புள்ள ஒரு தப்பு பண்ணிச்சுன்னா ஓடியார இரு, ஓடியார வீட்டுக்கு ஓடியார, எங்க வா, நீ வா, நீ வந்து உக்கார் அப்படின்றிய. அன்னைக்கு சம்பவத்தை அன்னைக்கு பொண்டாட்டி வீட்டுல இருக்கிற அவ்வளவு பிடிக்கிறதானே, எவ்வளவு பிடிக்கல. அப்போ நீங்க எல்லாம் கூட்டு கலவா நீங்க என் புள்ள யாரும் இல்லைன்னு போட்டீங்க. ஆனா அது பெருமாளோட நாள்ல பெருமாள் கிட்ட வரங்கேட்டு பெத்த அந்த நாள்லயே அது போய் நல்லபடியா பதிவோட சேர்ந்துச்சு. இருக்கிறவன் அனுபவிக்க போறான், அவனை சூட் பண்ண குடும்பம் நாசமா போவோம். என் வயிறை எரியுது.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.